தலை தலை தக்காளி தொக்கு. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ஒன்றே போதும். அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குறைவான பொருட்களே போதும், சுலபமாக செஞ்சிடலாம். இந்த அருமையான ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கையோடவே இதில் ரெண்டு மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த தக்காளி தொக்கு. ரொம்ப ஈஸி, குறைவான பொருட்களே இதுக்கு போதும். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும்போதே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து இதில் அரை கிலோ நல்லா பழுத்த தக்காளியை விழுதை அரைச்சி இதோடு சேர்த்துருங்க. தக்காளி விழுது சேர்த்த கையோடவே இதில் ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நார்மல் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்க வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு கொதி கொதிச்சிருச்சு. இதை திரும்ப லைட்டாக கலந்து விட்டுட்டு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு கலந்து மூடி வச்சுருங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு.
அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நடுவில் மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுறலாம். நீங்கள் அப்படியே மு விட்டுறக்கூடாது. அஞ்சு நிமிஷம் நடுவுலையே நீங்கள் கலந்து விடணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ வந்து திரும்ப அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் சேர்த்துருக்க எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு சூப்பராக அழகாக ரெடியாகி வந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த ரெசிபி மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இது வந்து சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான தக்காளி தொக்கு சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.